ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. ஒரு ஆன் ரோட்ல ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கீங்களா? ஒரு கமர்ஷியலான ஒரு ப்ராப்பர்ட்டி வேணுமா? உங்களுக்கு வந்து ஒரு கல்யாண மண்டபம், அப்படி இல்லைனா ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், அப்படி இல்லைனா ஒரு பாஷ் லொக்கேஷனில் ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டணும்னு உங்களுக்கு ஒரு ஆசையாக இருக்கா? நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஒரு பில்டரா அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்கும் ஏற்று செட் ஆகிற இடம் தாங்க இது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ரோடு எண்டு வந்து பார்த்தீங்கன்னா மேடவாக்கம் டு மாம்பாக்கம் மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப நியர்பையில் இதோ பாருங்க, ஆன் ரோட்ல தான் நம்ம சைட் இருக்குங்க. இதான் நம்ம சைட்டு. இந்த ஷீட் அடிச்சு பக்கத்தில் தான் நம்ம சைட் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 ஃபீட் மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோடுக்கு நியர்பையில் உங்களுக்கு வந்து 1400 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து இங்கே வந்து ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷன் தாங்க. நீங்களே பார்க்குறீங்க, இது ஒரு பஸ் போகிற ரோடுங்க. இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அகரம் தென்னு மப்பேடு வந்து கனெக்ட் ஆகும். உங்களுக்கு ஈஸ்டர்ன் பைபாஸ் வந்து கனெக்ட் ஆகிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இது ஒரு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 8000 per square feet வருங்க. உங்களுக்கு வந்து கைட்லைன் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 3500 வரும். உங்களுக்கு 80% வரைக்கும் லோன் பண்ணி தரலாம் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு. நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ப்ரீமியமான செக்மெண்ட்டில் உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நல்ல ஒரு பஸ் போகிற மெயின் ரோட்லேயே உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நீங்களே பார்க்குறீங்க எவ்வளோ வந்து பாஷ் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவீங்க. ஏன்னா இது வந்து பிளாட்டு வந்து எல்லாமே 1400, அந்த மினிமம் சைஸ் வந்து 1400லேருந்து உங்களுக்கு வந்து இது வந்து செப்பரேட் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே சிஎம்டிஏ அப்ரூவ்டு தாங்க. பேங்க் லோன் 80% வரைக்கும் பண்ணலாம். ஸோ வேணுன்ற ஃப்ரெண்ட்ஸ் உடனே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிவிட்டு உங்களோட கனவு இல்லத்தை இங்கே வந்து ஈஸியாக கட்ட ஆரம்பிக்கலாங்க. நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க, உடனே வந்து புக் பண்ணிக்கங்க. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா எங்களோட எக்ஸ்பர்ட் டீம் உங்களை சைட் விசிட் கூப்பிட்டு வந்து காட்டுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.